பகுதி பத்து. நீங்கள் பின்தங்கியிருந்தால் என்ன செய்வது? நாங்கள் நம்புகிறோம். marsha kuhnley எழுதியது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வெளியிடப்பட்டது. நாங்கள் மூன்று மன்னர்கள் என்ற பாடலுக்கு. நாங்கள் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறோம். திரும்பி வரும் நாள் கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டது. அவர் அழைப்பதைக் கேளுங்கள். வார்த்தைகள் கவர்ந்திழுக்கும். நாங்கள் வானத்தைப் பார்க்கிறோம். கோரஸ். உங்கள் மகிமையில் முழு ஆச்சரியம். இது எங்கள் கதையின் ஆரம்பம். பாடி கிழித்து புகழ்ந்து ஆரவாரம். நாங்கள் மகிழ்ச்சியில் மூழ்கியிருக்கிறோம். நாங்கள் சிறப்பு தலைமுறை. தூரத்திலிருந்து வரும் ஞானிகளைப் போல பார்ப்பது, காத்திருப்பது, எதிர்பார்ப்பது. நட்சத்திரம் போல் உங்களைப் பின்தொடரவும். கோரஸ். நாங்கள் என்ன செய்கிறோம் என்பது இங்கே உங்களுக்காக காத்திருக்கிறது. உங்களை கௌரவிக்கும் பரிசுகளைத் தாங்குதல், கொடுப்பது, அறிவது, நன்றி கூறுவது, வளர்வது. உங்களுக்காகவே நாங்கள் பின்பற்றுகிறோம். கோரஸ். அதிகமான மக்களை கடவுளிடம் அறிமுகப்படுத்துங்கள். இதைத்தான் அவர் வெளிநாட்டிலிருந்து விரும்புகிறார். பைபிள் வாசிப்பு, பிரார்த்தனை மற்றும் போதனை. இவற்றில் அவர் கைதட்டுகிறார். கோரஸ். கிறிஸ்துவுக்கு நம் அன்பைக் காட்ட நாம் கீழ்ப்படுகிறோம். தெரிந்தும் ஒரு நாள் அவர் சொல்வதைக் கேட்போம். சிறப்பானது, அருமை, கொண்டாடுவோம். எங்கள் வீட்டிற்குள் நுழைந்து இருங்கள். கோரஸ். நாம் செய்யும் மற்ற அனைவருக்கும் கொடுப்பது. எங்களிடம் உள்ள அனைத்தும் உங்களுக்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். ஒரு காசை மிச்சப்படுத்துதல் அல்லது நேரத்தை செலவிடுதல், அது இயேசுவுக்கே உரியது. கோரஸ். இது வேகமான வேகத்தில் வருகிறது. உன்னை நேருக்கு நேர் பார்க்கும் நாள். நன்றியுள்ளவர், நன்றியுள்ளவர், எப்போதும் உண்மையுள்ளவர். உங்கள் அரவணைப்பிற்காக நாங்கள் ஏங்குகிறோம். கோரஸ். அத்தியாயம் நாற்பத்து மூன்று. முழுமையான சரிபார்ப்பு பட்டியலுக்குப் பின்விட்டு. நீங்கள் பின்தங்கியிருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான எளிய சரிபார்ப்பு பட்டியல் இங்கே. இந்த உருப்படிகள் உங்கள் ஆன்மீக உயிர் மற்றும் உங்கள் உடல் உயிர் இரண்டிலும் கவனம் செலுத்துகின்றன. ஒன்று. இயேசுவைப் பற்றி முடிவு எடுங்கள். இந்த உருப்படியின் பெட்டியை நீங்கள் ஏற்கனவே சரிபார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த புத்தகத்தில் நீங்கள் படித்து கற்றுக்கொண்ட அனைத்துக்கும் பிறகு உங்கள் நித்திய எதிர்காலத்தைப் பற்றி முடிவெடுக்க நீங்கள் முழுமையாக தயாராக உள்ளீர்கள். இது உண்மையிலேயே நீங்கள் எடுக்க வேண்டிய மிக முக்கியமான முடிவு. அதனால்தான் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது.
உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களுக்காக மரித்தார் என்பதை நீங்கள் நம்ப விரும்புகிறீர்களா? இரண்டு. இயேசுவை ஏற்றுக்கொள்ள ஜெபியுங்கள். நீங்கள் நம்ப முடிவு செய்திருந்தால் வாழ்த்துக்கள். சொர்க்கம் மகிழ்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் நம்புவதற்கு எடுத்த முடிவை கடவுளிடம் சொல்ல வேண்டும். இப்படி ஏதாவது பிரார்த்தனை செய்யலாம். அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே, நான் ஒரு பாவி என்று எனக்குத் தெரியும். என் பாவங்களை மன்னித்துவிடு. நீ கடவுளின் மகன் என்றும் என் பாவங்களுக்காக நீ இறந்தாய் என்றும் நான் நம்புகிறேன். நீங்கள் கல்லறையிலிருந்து எழுந்து கடவுளுடன் பரலோகத்தில் ஆட்சி செய்கிறீர்கள் என்றும் நான் நம்புகிறேன். நான் என் பாவங்களை விட்டு விலகி இறைவனாகவும் இரட்சகராகவும் உன்னை பின்பற்ற விரும்புகிறேன். தயவு செய்து என் இதயத்திலும் வாழ்க்கையிலும் வந்து எனக்கு உதவுங்கள். நான் உங்களுடன் பரலோகத்தில் நித்தியமாக வாழ வழி செய்ததற்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மூன்று. ஒரு பைபிளைப் பெறுங்கள். நீங்கள் இயேசுவோடு உறவு கொள்ள நீங்கள் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும். பைபிள் இயேசு. அவர் கடவுளின் வார்த்தை. அவர் ஒவ்வொரு பக்கத்திலும் எழுதினார். நீங்கள் பைபிளின் பல வடிவங்களைப் பெற பரிந்துரைக்கிறேன். பைபிள் பயன்பாட்டையோ அல்லது ஆன்லைன் பைபிள் இணையதளத்தையோ பயன்படுத்துவதை நம்ப வேண்டாம். அந்திகிறிஸ்துவின் சக்தி அதிகரித்து கிறிஸ்தவத்திற்கு எதிரான வெறுப்பு எழும்புவதால் அவை காலப்போக்கில் அகற்றப்படும் என்று நான் நம்புகிறேன். பொதுவான பயன்பாடுகளில் நீங்கள் திறக்கக்கூடிய பிடிஎஃப் ஆவணம் அல்லது உரைக்கோப்புகளான டிஜிட்டல் நகல்களை வைத்திருங்கள். நீங்கள் கேட்கக்கூடிய ஆடியோ பதிப்பை வைத்திருங்கள். காகிதத்தில் சில உடல் நகல்களை வைத்திருங்கள். நீங்கள் பைபிளின் பல மொழிபெயர்ப்புகளைப் பெறவும் நான் பரிந்துரைக்கிறேன். அது வேதத்தை நன்றாக கற்றுக்கொள்ள உதவும். பொது டொமைனில் உள்ள உலக ஆங்கில பைபிளில் இருந்து தொடங்கலாம். இது சொல் மொழிபெயர்ப்பிற்கான வார்த்தையாகும். எனது இணையதளத்தில் பல வடிவங்களில் பதிவிறக்கம் செய்வதற்கான இணைப்புகளை நீங்கள் காணலாம். பேரானந்தம் ஒன்பது ஒன்று ஒன்று டாட் காம். புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு போன்ற ஒரு மொழிபெயர்ப்பைப் பெறுங்கள். அது மிகவும் எளிதாக படிக்கவும் புரிந்து கொள்ளவும் முடியும். நான்கு. பைபிள் ஆதாரங்களை சேகரிக்கவும். முப்பத்து எட்டாம் அத்தியாயத்தில் கடவுளுடைய வார்த்தையை படிப்பதன் முக்கியத்துவத்தை நான் குறிப்பிட்டேன்.
இதை திறம்பட செய்ய உங்களுக்கு சில ஆதாரங்கள் தேவைப்படும். பைபிள் வர்ணனை மற்றும் பைபிள் ஒத்திசைவை பெறுங்கள். இவற்றுக்கு ஆன்லைன் ஆதாரங்களையும் ஆப்ஸையும் நீங்கள் பயன்படுத்த முடியும் என்றாலும் உங்களுக்கு அருகில் இருப்பவர்களையும் அணுகக்கூடியவர்களையும் நம்ப வேண்டாம். பேப்பர்பேக் புத்தகத்தை பெறவும் அல்லது மின்புத்தக பதிப்புகளை பதிவிறக்கவும் பரிந்துரைக்கிறேன். மத்தேயு ஹென்றி பதினேழு பூஜ்ஜிய ஆறில் ஒரு பைபிள் வர்ணனையை எழுதினார். அதில் பைபிளில் உள்ள ஒவ்வொரு வசனத்தின் விரிவான விளக்கமும் உள்ளது. இது இன்றும் பயன்படுத்தப்படும் ஒரு நிலையான ஆதாரமாகும். மேலும் இது பொதுக்களத்தில் உள்ளது. எனவே நீங்கள் விரும்பியபடி படிக்கவும் பயன்படுத்தவும் இலவசம். இது பழைய ஆங்கிலத்தில் எழுதப்படவில்லை, எனவே படிக்க எளிதானது. ஜேம்ஸ் ஸ்ட்ராங் பதினெட்டு தொன்னூறுகளில் ஒரு ஒத்திசைவை எழுதினார். அது பைபிளின் கிங் ஜேம்ஸ் பதிப்பில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையையும் அட்டவணைப்படுத்தியது. எனவே நீங்கள் காதலைப் பற்றிய ஒவ்வொரு வசனத்தையும் படிக்க விரும்பினால் படிக்க வேண்டிய அனைத்து வசனங்களையும் இது உங்களுக்குச் சொல்லும். இது இன்றும் பயன்படுத்தப்படும் நிலையான ஒத்திசைவாக உள்ளது. இது பொதுக்களத்திலும் உள்ளது மற்றும் படிக்கவும் பயன்படுத்தவும் இலவசம். எனது இணையதளத்தில் அவற்றை பதிவிறக்குவதற்கான இணைப்புகள் என்னிடம் உள்ளன. பேரானந்தம் ஒன்பது ஒன்று ஒன்று டாட் காம். பைபிள் படிப்பு புத்தகங்களையும் சேமித்து வைக்கவும். இன்னும் இருக்கும்போதே இவற்றைப் பெறுங்கள். மரியாதைக்குரிய போதகர்கள் மற்றும் பைபிள் ஆசிரியர்களிடமிருந்து பிரசங்கங்கள் மற்றும் போதனைகளை பதிவிறக்கவும் அல்லது வாங்கவும். கிறிஸ்தவ தொலைக்காட்சி நெட்வொர்க்குகளிலும் ஒளிபரப்பப்படும் போதனைகளை பதிவு செய்யவும், பதிவிறக்கவும் அல்லது வாங்கவும். இவை குறுகிய காலத்திற்கு மட்டுமே ஆன்லைனில் கிடைக்கும். இணையதளங்களின் காப்பகப்படுத்தப்பட்ட பக்கங்களைப் பார்க்க archive dot O R G forward slash வெப்பில் உள்ள வேபேக் மெஷின் இணையதளத்திற்குச் செல்லவும். ஆஃப்லைனில் பார்ப்பதற்கு இணையதளத்தை எவ்வாறு காப்பகப்படுத்துவது என்பதை அறிக. நீங்கள் இணையத்தில் தேடலாம் மற்றும் உங்களுக்கு உதவும் வழிமுறைகள் மற்றும் மென்பொருளைக் கண்டறியலாம். உங்களால் முடிந்ததை பெறுங்கள். ஐந்து. உங்கள் ஆன்மாவிற்கு உணவை சேமித்து வைக்கவும். முப்பத்தி எட்டாம் அத்தியாயத்தில் உங்களுக்கு நல்ல தகவல் மற்றும் உள்ளடக்கத்தை உட்கொள்வதன் முக்கியத்துவத்தையும் குறிப்பிட்டுள்ளேன். பாவம் நிறைந்த பாடல் வரிகள் இல்லாத நல்ல இசையை கேட்க வேண்டும். மேலே உள்ள விஷயங்களை சிந்திக்க உதவும் உள்ளடக்கம் உங்களுக்கு வேண்டும். பரலோக அல்லது தெய்வீகமான விஷயங்கள், கிறிஸ்துவர், நற்செய்தி, கிளாசிக்கல், கருவி மற்றும் ஜாஸ் இசை ஆகியவற்றை கவனியுங்கள்.
உங்கள் ஆன்மாவுக்கும் நல்ல சில புத்தகங்கள், திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளைப் பெறுவதைப் பற்றியும் சிந்தியுங்கள். கிறிஸ்தவ செய்தியைக் கொண்ட உள்ளடக்கம் நீண்ட நேரம் கிடைக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே இப்போதே தேடுங்கள். ஆறு. உடல் உயிர் வளங்களைப் பெறுங்கள். உபத்திரவ காலத்தில் வாழ்வது அல்லது வாழ்வது கூட சுலபமாக இருக்காது. மின்சாரம், ஓடும் நீர், சூடு மற்றும் சமையலுக்கான எரிவாயு போன்ற இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொருட்கள் உங்களிடம் இல்லாத நேரங்கள் இருக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும். அந்த விஷயங்கள் இல்லாமல் வாழ நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். இந்த வகையான புத்தகங்கள் உயிர் வாழ்வதற்கான அடிப்படைகள், முதலுதவி மற்றும் தயாரிப்பு ஆகியவற்றைப் பெற பரிந்துரைக்கிறேன். என்ன செய்ய வேண்டும் என்பதை அந்த ஆதாரங்கள் உங்களுக்கு கற்பிக்கும். ஏழு. அவசரகால பிழையை வெளியேற்றும் பையை பேக் செய்யவும். அவசர நிலை ஏற்படும் போது தயாராக இருக்கும் சில அடிப்படை உயிர்வாழும் கருவிகளைக் கொண்ட ஒரு பையை நீங்கள் பேக் செய்ய விரும்புவீர்கள். நீங்கள் அவசரத்திற்காக உங்கள் வீட்டை விட்டு வெளியேறவோ வெளியேறவோ அல்லது வெளியேறவோ வேண்டுமானால் நீங்கள் பையை எடுத்துக்கொண்டு அதை எடுக்க வேண்டும். இதில எதைச் சேர்க்க வேண்டும் என்று உங்களுக்கு கிடைக்கும் உயிர் வாழ்வு புத்தகம் சொல்ல வேண்டும். நீங்கள் இணைய தேடலையும் செய்யலாம் மற்றும் அனைத்து வகையான சரிபார்ப்பு பட்டியல்கள் மற்றும் எதைச் சேர்க்க வேண்டும் என்பதற்கான பரிந்துரைகளையும் காணலாம். இந்த சரிபார்ப்பு பட்டியலில் உள்ள அடுத்த சில உருப்படிகள் எங்கு தொடங்குவது என்பது குறித்த சில யோசனைகளை உங்களுக்கு வழங்கும். எட்டு. தண்ணீரை வடிகட்ட முடியும். உங்கள் உடல் உயிர் வாழ்வதற்கு நீர் முக்கியமானது. அது இல்லாமல் நீங்கள் சில நாட்களுக்கு மேல் வாழ மாட்டீர்கள். அவசர நிலை ஏற்பட்டால் சுத்தமான குடிநீர் கிடைக்காமல் போகலாம். தண்ணீரை வடிகட்ட ஒரு வழி இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் குழாய் மடுவில் நீங்கள் வைத்திருக்கும் நீர் வடிகட்டி இதை வெட்டாது. சேற்று ஆற்று நீரை வடிகட்டியில் போட்டு சுத்தமான குடிநீரை வெளியேற்றும் திறனைப் பற்றி நான் பேசுகிறேன். நீங்கள் பெறக்கூடிய அனைத்து வகையான சாதனங்களும் உள்ளன. இதை உங்கள் பக் அவுட் பையுடன் தண்ணீர் பாட்டிலுடன் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்பது. தற்காலிக தங்குமிடம் வேண்டும். பல சமயங்களில் அவசர காலங்களில் உங்கள் வீட்டில் இருக்க முடியாது. உங்களுக்காக தற்காலிக தங்குமிடத்தை வழங்க நீங்கள் ஏதாவது ஒன்றை பயன்படுத்த வேண்டும். ஒரு முகாம் கூடாரம் அல்லது சில டாப்ஸ் கூட கைக்குள் வரும். ஒரு தூக்கப் பையை பெறுவதையும் கருத்தில் கொள்ளுங்கள்.
பத்து. உணவை சேமித்து வைக்கவும். அவசர காலத்தில் உங்கள் மைக்ரோவேவ் அடுப்பில் அல்லது உங்கள் அடுப்பில் உணவை சமைக்கும் திறன் உங்களுக்கு இருக்காது. நெருப்புக்குழி அல்லது கிரில் போன்ற ஆஃப் ஆஃப் கிரிட் சமையல் தீர்வு உங்களுக்கு தேவைப்படும். அதனுடன் உங்களுக்கு எரிபொருள் மற்றும் தீஸ்டார்டர் தேவைப்படும். அவசர காலத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சமையல் தேவையில்லாத உணவை வழங்குவதை கவனியுங்கள். நீங்கள் தயாராகி வருமாறு நான் பரிந்துரைத்த புத்தகம் இதைச் செய்ய உங்களுக்கு உதவும். கேன் ஓப்பனருடன் சில பதிவு செய்யப்பட்ட உணவுகளை கைவசம் வைத்திருங்கள். பதப்படுத்தப்படாத மற்றும் அரைக்கப்படாத தானியங்கள், ஓட்மீல் போன்றவற்றை உருட்டப்பட்ட ஓட்ஸாக நீண்ட காலத்திற்கு வைத்திருக்கும் உடனடி வெள்ளை அரிசி, பாஸ்தா மற்றும் பாப்கார்ன் அல்ல. பீன்ஸ் ஊட்டச்சத்துக்கான நல்ல ஆதாரம் மற்றும் நீண்ட காலத்திற்கு நன்கு பராமரிக்கப்படுகிறது. உப்பு, சர்க்கரை, தேன் மற்றும் தூய மேப்பிள் சிரப் ஆகியவை கையில் இருக்க வேண்டிய நல்ல பொருட்கள். ஈரப்பதம் மற்றும் பிழைகள் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்க இந்த பொருட்களை மைலர் பைகளில் வைக்கவும், அவற்றை பெரிய ஐந்து கேலன் பிளாஸ்டிக் வாளிகளுக்குள் சேமிக்கவும். உங்களிடம் கை கிராங்க் தானிய ஆலை இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லையெனில் மின்சாரம் இல்லாமல் போனால் நம் முன்னோர்கள் செய்ததைப் போல கல்லைக் கொண்டு தானியத்தை அரைத்துக் கொண்டிருக்கலாம். பதினோரு. முதலுதவி பெட்டியை உருவாக்குங்கள். உங்களிடம் அடிப்படை முதலுதவி பெட்டி மற்றும் உங்கள் பக் அவுட் பையில் இருப்பதை உறுதி செய்யவும். உங்களுக்கு தேவையான மருந்துகள் போன்ற உங்கள் தனிப்பட்ட தேவைகளுக்கு ஏற்ற பொருட்களைச் சேர்ப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவைப்படும் நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இயற்கை கிருமி நாசினிகளைப் பற்றியும் சிந்தியுங்கள். உப்பு, வினிகர் மற்றும் கற்றாழை சரியாக பயன்படுத்தினால் நல்ல இயற்கை வைத்தியம். நான் உங்களுக்கு பரிந்துரைத்த முதலுதவி புத்தகம் சரியான கருவியை உருவாக்க உதவும். பன்னிரண்டு. உங்கள் பக் அவுட் பையில் சில ஆடைகளை வைக்கவும். உங்கள் பக் அவுட் பையில் சில அடிப்படை ஆடைகளை சேர்த்துள்ளீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் சரியாக உடை அணியாமல் இருக்கும்போது நள்ளிரவில் நீங்கள் வெளியேற வேண்டியிருக்கலாம். வெயில், மழை மற்றும் குளிரில் இருந்து உங்களை பாதுகாக்கும் பொருட்களைச் சேர்க்கவும். பதிமூன்று. சில உயிர்வாழும் கருவிகள் மற்றும் கியர்களை பெறுங்கள்.
உங்கள் பக் அவுட் பைக்கு ஒரு நல்ல கத்தி அவசியம். நீங்கள் அதை எல்லா வகையான விஷயங்களுக்கும் பயன்படுத்த முடியும். மினி மண்வெட்டி, பல்நோக்கு கருவி, மடிப்பு ரம்பம், டக்ட் டேப், பாராகார்டு, ஒரு சிறிய கண்ணாடி, ஒரு விசில், ஒரு கை கிராங்க் ரேடியோ, ஒரு திசைகாட்டி, சில சோலார் விளக்குகள், ஒரு சோலார் சார்ஜர் போன்ற கருவிகள் மற்றும் கியர் போன்றவற்றையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். மற்றும் காற்று வடிகட்டுதலுக்கான முகமூடி, ஒரு வாளி மற்றும் ஒரு குப்பை பை போன்ற துப்புரவுப் பொருட்களைப் பற்றி மறந்துவிடாதீர்கள். நீங்கள் வேட்டையாடவோ அல்லது மீன்பிடிக்கவோ வேண்டியிருக்கலாம். எனவே அதற்கான கியர் உங்களிடம் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கடைசியாக, விலங்குகள் அல்லது மனிதர்களிடமிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியிருக்கலாம். பெப்பர் ஸ்ப்ரே, ஒரு பெரிய குச்சி அல்லது டேசர் நீண்ட தூரம் செல்லும். நிச்சயமாக துப்பாக்கி போன்ற அதிநவீன ஆயுதத்தை நீங்கள் சேர்க்கலாம். நீங்கள் போதுமான பயிற்சி பெற்றவராகவும் அதை பயன்படுத்த தயாராகவும் இருந்தால் அதை பாதுகாப்பாகச் சேமித்து வைக்கவும். பதினான்கு. பண்டமாற்று செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். உலகளாவிய ஆட்சியாளரான ஆண்டிகிறிஸ்ட் ஒரு புதிய பொருளாதார மற்றும் பண அமைப்பை நிறுவுவார் என்பதை நீங்கள் இந்த புத்தகத்தில் கற்றுக்கொண்டீர்கள். அந்த அமைப்பில் பங்கேற்பதற்கு அந்தி கிறிஸ்துவுக்கு விசுவாசம் தேவைப்படும். சாத்தானால் குடியிருக்கிறார் என்று உங்களுக்குத் தெரியும். நீங்கள் இயேசுவில் நம்பிக்கை வைத்து பரலோகத்தில் நுழைய விரும்பினால் அந்த அமைப்பின் எந்தப் பகுதியையும் நீங்கள் கொண்டிருக்க முடியாது. நீங்கள் எதையும் எளிதாக வாங்கவோ விற்கவோ முடியாது. எனவே நீங்கள் மற்றவர்களுடன் பண்டமாற்று செய்ய தயாராக இருக்க வேண்டும். பண்டமாற்று என்பது உங்களுக்கு தேவையான அல்லது விரும்பும் ஒன்றிற்காக உங்களிடம் உள்ள ஒன்றை வர்த்தகம் செய்வதாகும். நீங்கள் பொருட்களை, ஒரு திறமை, ஒரு சேவை அல்லது உழைப்பை வர்த்தகம் செய்யலாம். கடவுள் உங்களை பல திறமைகளையும் திறமைகளையும் கொண்டு ஆசீர்வதித்துள்ளார். மற்றவர்களுக்கு ஈடாக கடவுள் உங்களுக்கு கொடுத்த திறன்களைக் கொண்டு மற்றவர்களை எவ்வாறு ஆசீர்வதிக்க முடியும் என்று சிந்தியுங்கள். தச்சு, தையல் அல்லது விவசாயம் போன்ற ஏதாவது ஒரு வர்த்தகத் திறனை கற்றுக்கொள்வதை கவனியுங்கள். பதினைந்து. ஒரு சமூகத்தில் சேரவும். அவசர நிலையின் போது நீங்கள் எளிதாக நிலத்தில் இருந்து வாழ முடியும் என்று உங்களில் பலர் நினைக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன்.
நீங்கள் அபோகாலிப்ஸ் நிகழ்ச்சிகள் மற்றும் திரைப்படங்களை பார்த்துள்ளீர்கள். அது எப்படி முடிந்தது என்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். நேர்மையான உண்மை என்னவென்றால், இதை படிக்கும் உங்களில் பெரும்பாலானோருக்கு இது ஒரு கற்பனை. இதற்கு சிறப்புத் திறன்கள், மனக்கூர்மை மற்றும் உடல் தகுதி ஆகியவை தேவை. சொந்தமாக வாழ முடியும் என்று எண்ண வேண்டாம். வெற்றிக்கான சிறந்த வாய்ப்பைப் பெற உங்களுக்கு மக்கள் சமூகம் தேவை. ஒரு சமூகத்தில் நீங்கள் பலவிதமான திறன் தொகுப்புகளையும் அறிவையும் பெறுவீர்கள். சிக்கலைத் தீர்க்கும் விஷயத்தில் இரண்டு தலைகள் உண்மையில் ஒன்றைவிட சிறந்தவை. சமூகத்தின் மற்ற நன்மை பாதுகாப்பு. எண்ணிக்கையில் பாதுகாப்பு இருப்பதை நீங்கள் ஏற்கனவே அறிவீர்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையான உணர்ச்சிபூர்வமான ஆதரவையும் ஒரு சமூகம் வழங்கும். ஒரு சமூகம் என்பது அனைவரும் ஒன்றாக வாழும் ஒரு வகுப்புவாத வீட்டை குறிக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் சமூகத்தில் உள்ள அனைத்து அண்டை வீட்டாருடனும் உண்மையான உறவைக் கொண்டிருப்பது போல் இது எளிமையானதாக இருக்கலாம். வழக்கமான அக்கம்பக்கக் கூட்டங்கள், பைபிள் வகுப்புகள், பண்டமாற்று நிகழ்வுகள், உயிர் வாழ்வதற்கான பாடங்கள் மற்றும் பல. பதினாறு. காணாமல் போனவர்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். காணாமல் போனவர்களைப் பற்றி நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்பது எனக்குத் தெரியும். நீங்கள் இருக்க வேண்டியதில்லை. மறைந்த மக்கள் இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை வைத்தனர். அவர்கள் பாதுகாப்பாக வசிக்கும் பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். நீங்கள் இயேசுவில் நம்பிக்கை வைத்திருந்தால் நீங்கள் அவர்களை மீண்டும் காண்பீர்கள். இயேசுவின் இரண்டாம் வருகையில் அவர்கள் அவருடன் இருப்பார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் உபத்திரவத்தின் மூலம் பிழைக்கவில்லை என்றால் நீங்கள் அவர்களை பரலோகத்தில் பார்ப்பீர்கள். பதினேழு. மற்றவர்களை ஆசீர்வதியுங்கள். இயேசு உங்களை பிடித்த பிறகு நீங்கள் ஒருபோதும் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டீர்கள். நீங்கள் அவரை விரைவில் அறிந்திருக்க விரும்புவீர்கள். அவர் உங்களுக்காக செய்த அனைத்தையும், அவர் உங்களை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்கத் தொடங்குவீர்கள். நீங்கள் மிகவும் அன்பாகவும் அதிக கொடுப்பவராகவும் மாறத் தொடங்க தொடங்குவீர்கள். அவர் உங்களை ஆசீர்வதித்ததால் நீங்கள் மற்றவர்களை ஆசீர்வதிக்க விரும்புவீர்கள். நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்து ஆசீர்வதிக்கும்போது நாம் உண்மையில் இயேசுவுக்கு உதவி செய்து ஆசீர்வதிக்கிறோம் என்று இந்த வேதங்கள் கூறுகின்றன. இவை கடவுளை பிரியப்படுத்தும் தியாகங்கள். அப்பொழுது நீதிமான்கள் அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியாக பார்த்து உமக்கு உணவளித்தோம் அல்லது தாகமாயிருந்து உமக்குக் குடித்தோம்? நாங்கள் எப்போது உன்னை அந்நியனாகப் பார்த்து உள்ளே அழைத்துச் சென்றோம் அல்லது நிர்வாணமாக உடுத்தினோம்?
எப்பொழுது உன்னை நோய்வாய்ப்பட்டிருந்தோ அல்லது சிறையிலோ பார்த்துவிட்டு உன்னிடம் வந்தோம்? அரசர் அவர்களுக்கு பதிலளிப்பார், மிகச் சிறியவர்களான என் சகோதரர்களில் ஒருவருக்கு நீங்கள் இதைச் செய்ததால் எனக்குச் செய்தீர்கள் என்று உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன். மத்தேயு இருபத்தைந்து முப்பத்தேழு முதல் நாற்பது வரை. ஆனால் நல்லதை செய்வதையும் பகிர்வதையும் மறந்துவிடாதீர்கள், ஏனெனில் இத்தகைய தியாகங்களால் கடவுள் மகிழ்ச்சி அடைகிறார். எபிரேயர் பதிமூன்று பதினாறு பதினெட்டு. ஒரு உயிரைக் காப்பாற்றுங்கள். இயேசுவின் மேல் உள்ள நம்பிக்கையை ரகசியமாக வைக்காதே. யாரிடமாவது போய் சொல்லு. நீங்கள் அவர்களின் உயிரைக் காப்பாற்றலாம். சகோதரர்களே, உங்களில் எவரேனும் சத்தியத்தை விட்டுத் திரிந்தால், ஒருவன் அவரை திருப்பி அனுப்பினால், ஒரு பாவியை அவனுடைய வழியின் வழியிலிருந்து திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்திலிருந்து காப்பாற்றுவான். மேலும் பல பாவங்களை மறைப்பான் என்பதை அவருக்குத் தெரியப்படுத்துங்கள். ஜேம்ஸ் ஐந்து பத்தொன்பது முதல் இருபது. பத்தொன்பது. இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள். இயேசு திரும்பி வருவதற்காக நீங்கள் காத்திருக்கும்போது இயேசுவைப் பற்றி அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் நீங்கள் அவருடன் நித்தியத்தை செலவிடுவீர்கள். இக்கட்டான நேரத்தில் அவரைப் பற்றி தெரிந்து கொள்வது உங்களுக்கு ஆறுதலையும் அமைதியையும் தரும். இது இயேசுவை மகிழ்விக்கும் மற்றும் நீங்கள் உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டிய ஒன்றைக் கொடுக்கும். ஞானி தன் ஞானத்தில் மேன்மை பாராட்ட வேண்டாம் என்று கர்த்தர் கூறுகிறார். வல்லமையுள்ளவன் தன் வல்லமையைக் குறித்து மேன்மை பாராட்ட விடாதே. ஐசுவரியவான் தன் செல்வத்தில் பெருமை கொள்ள விடாதே. மேன்மை பாராட்டுகிறவன் தனக்கு புத்தி உண்டு, என்னை அறிந்திருக்கிறான். நான் பூமியிலே கிருபையையும் நீதியையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் என்று மேன்மை பாராட்டட்டும், இவைகளில் நான் பிரியப்படுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா ஒன்பது இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு. நீங்கள் அவருடன் உறவாடும்போது இயேசு உங்களுக்கு அமைதியையும் ஆறுதலையும் தருவார் என்று இந்த வேதம் கூறுகிறது. பைபிளைப் படித்து ஜெபித்துக்கொண்டே இருங்கள். எதிலும் கவலைப்படாதிருங்கள். ஆனால் எல்லாவற்றிலும் ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் நன்றியறிதலுடன் உங்கள் விண்ணப்பங்கள் தேவனுக்குத் தெரியப்படுத்துங்கள். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் எண்ணங்களையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்ளும். பிலிப்பியர்கள் நான்கு ஆறு முதல் ஏழு.
இருபது. இயேசுவின் வருகைக்காக காத்திருங்கள். நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான இந்த போரின்போது பூமியில் என்ன நடந்தாலும் இயேசு ஏற்கனவே வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இயேசு சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்தபோது சாத்தானை ஜெயித்தார். இயேசு மீண்டும் வருகிறார். அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் அறுவடை செய்வீர்கள். பூமியில் நடக்கும் காரியங்களால் மக்களுக்கு தைரியம் இருக்காது. ஆனால் உங்கள் மீட்பு விரைவில் வரவிருப்பதால் உங்கள் தலையை உயர்த்தி அவர் மீது உங்கள் கண்களை வைத்திருங்கள் என்று இயேசு கூறினார். சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களில் அடையாளங்கள் இருக்கும். பூமியில் நாடுகளின் கவலை, கடல் மற்றும் அலைகளின் முழக்கத்தால் குழப்பத்தில் உள்ளது. வானத்தின் வல்லமைகள் அசைக்கப்படும்படியால் உலகத்தின்மேல் வரப்போகிறவைகளை எதிர்பார்த்து பயத்தினாலும் மயங்குகிற மனிதர்கள். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மகிமையோடும் மேகத்தில் வருவதைக் காண்பார்கள். ஆனால் இவைகள் நடக்கத் தொடங்கும்போது உங்கள் மீட்பு சமீபமாயிருப்பதால் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள். லூக்கா இருபத்தி ஒன்று இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு. இயேசு வருகிறார். அவருடன் வெகுமதிகளைக் கொண்டு வருகிறார். இதோ சீக்கிரம் வருகிறேன். ஒவ்வொருவருக்கும் அவரவர் கிரியைக்கு ஏற்றபடி எனக்குக் கிடைக்கும் பலன் என்னிடமே இருக்கிறது. நானே அல்பாவும் ஒமேகாவும், முதலும் கடைசியும், ஆரம்பமும் முடிவும். இயேசுவாகிய நான் சபைகளுக்கு இவைகளை உங்களுக்குச் சாட்சி கொடுக்க என் தூதனை அனுப்பினேன். நான் டேவிட், பிரகாசமான மற்றும் காலை நட்சத்திரத்தின் வேர் மற்றும் சந்ததி. வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டு பன்னிரண்டு முதல் பதிமூன்று பதினாறு. நீங்கள் இயேசுவில் நம்பிக்கை வைத்திருந்தால், இயேசு ஜெயித்ததால் பின்தங்கியிருப்பதை நீங்கள் வெல்லலாம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னிடத்தில் நீங்கள் சமாதானம் அடையும்படிக்கு இவைகளை உங்களுக்குச் சொன்னேன். உலகில் உங்களுக்கு சிக்கல் உள்ளது. ஆனால் உற்சாகப்படுத்துங்கள், நான் உலகத்தை வென்றுவிட்டேன். ஜான் பதினாறு முப்பத்தி ஒன்று முப்பத்து மூன்று.